கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் கோலாப்பாறை கிராமத்திலே மலை உச்சியிலே அமைந்துள்ளதுதான் சுவாமிமலை முருகர் திருக்கோயில். இந்த கோயில் மிகவும் பழமை வாய்ந்த திருக்கோயில். இந்த தலத்திற்கு சுற்று வட்டார பகுதிகளிலிருந்து வெகுவான மக்கள் வந்து செல்வது வழக்கம். இங்கு முருகருக்கு உகந்த கிருத்திகை உள்ளிட்ட முக்கிய விசேஷ நாட்களில் இங்கு பொதுமக்களுடைய கூட்டம் பெருந்திரளாக இருக்கும். குறிப்பாக இந்த தை மாதத்திலே வரக்கூடிய தைப்பூச நிகழ்ச்சி பல்லாயிரக்கணக்கான மக்கள் இந்த சுவாமிமலை முருகரை தரிசித்து செல்கின்றனர். இது சிறப்பு என்னவென்றால், சுவாமிமலை முருகரிடம் ஒரு வேண்டுதல் வைத்தால் அது வெகு விரைவிலே நிறைவடையும், நிறைவேறும் என்ற ஒரு எண்ணத்தோடு பொதுமக்கள் இந்த சுவாமிமலை முருகனை வழிபட்டு செல்கின்றனர். இங்கு பல்லாயிரக்கணக்கானோர் வந்து செல்கின்ற இந்த சுவாமிமலை முருகர் கோயிலுக்கு போதுமான அடிப்படை வசதிகள் இல்லை. குறிப்பாக தார் சாலை, ஒரு சாலை வசதி இல்லை. அதை போல பொதுமக்கள் வந்து செல்வதற்கு வாகனம் நிறுத்துவதற்கு போதுமான இட வசதி இல்லை. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்றால் குடிநீர் வசதி, தெருவிளக்கு வசதி உள்ளிட்டவற்றை மாவட்ட நிர்வாகமும் அரசாங்கமும் கவனத்தில் கொண்டு செய்து கொடுத்தால் மிகவும் பொதுமக்களுக்கு பக்தர்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கிறேன். நான் திருக்கோயிலூர் வட்டம் கனகநந்தல் கிராமத்திலிருந்து.
நாங்கள் வந்து அத்திப்பாக்கம் கிராமத்துலேருந்து வந்திருக்கோம். இந்த கோளப்பாறை கிராமத்தில் வந்து ஞான தண்டாயுதபாணி சுவாமி ஆலயம் வந்து சிறப்பாக இருக்கு. இந்த குன்று இருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான் என்பது போல மலை மீது இருக்க இந்த முருகன் கோயில் நல்லா பிரசித்தி பெற்ற கோயில். காலையில் நாங்கள் வந்ததுலேருந்து நல்லா தரிசனம் நல்லா அருமையாக போயிட்டு இருக்குது. சாமி பக்தர்கள் வந்து கூட்டமும் நல்லா வந்துகிட்டு இருக்காங்க. ஸோ நல்ல சிறப்பான ஒரு கோயில், மழை வசதியோட நல்ல காற்றோட்டம், நல்ல வசதியான ஒரு இடம், அருமையாக இருக்கு.
திருக்கோயிலூர் வட்டம் வீரட்டாகர கிராமம். இந்த கோயிலுக்கு தைப்பூசம்னா நாங்கள் அடிக்கடி வருவோம். வருஷத்துக்கு ஒரு முறை வந்து பார்த்துட்டு போவோம். ரொம்ப சிறப்பாக இருக்கும், நல்லாவும் இருக்கும். அன்னதானம் கிருத்திகைன்னா அவ்வளோ கூட்டம் வரும். இப்பவும் அவ்வளோ கூட்டம் வந்திருக்குது. அந்த கிருத்திகை அப்பயும் அன்னதானம் போடுவாங்க. இவ்வளோ சிறப்பாக நடக்கும் நாங்கள் நினைச்சே பார்க்கல. இருந்தாலும் இவ்வளோ கூட்டம் அவங்கவுங்க வேண்டுதலுக்கு வந்து நிறைவேறுதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் வந்துட்டு இருக்காங்க. அது இவ்வளோ கூட்டம் இந்த வருஷம் ரொம்ப கூட்டமா இருக்கு. இவ்வளோ கூட்டத்தை நான் பார்த்ததே கிடையாது. நல்ல இந்த சாமி நல்ல பக்தியா ஒரு நம்ம நினைக்கிறத நிறைவேற்றுறாருன்றதுக்காக எவ்வளவு கூட்டம் வந்துட்டு இருக்குது. நன்றி. அன்னதானம் சிறப்பா காலையில இருந்து போட்டுட்டு இருக்காங்க. அவ்வளோ பக்தர்களும் சாப்பிட்டுட்டு நல்லா சிறப்பா வழிபட்டு போறாங்க.
பாரிந்தல் தான், பாரிந்தல்ல இருந்து வந்திருக்கோம். இங்க வருஷம் வருஷம் ரொம்ப கிராண்டா நடந்துட்டு இருக்கோம். இது கோலாப்பாறை சாமி மலைனாலே எல்லாருக்குமே தெரியும். அந்த சுத்து வட்டாரத்துக்கே சாமி மலைன்னா தெரியும். நாங்க வருஷம் வருஷம் இங்கே தான் வந்துட்டு இருக்கோம். மாலை போட்டு, முருகருக்கு மாலை போட்டு ரொம்ப கிராண்டா செலிப்ரேஷன்லாம் அங்கே பண்ணிட்டு இருப்போம்.
முருகர் திருவிழா இங்க ஃபேமஸ் தான்.
இது எந்த இடம்னா கள்ளக்குறிச்சி மாவட்டம் திருக்கோயிலூர் வட்டம் கோளப்பாறை கிராமம்.
தைப்பூசம்
இது சுவாமிமலை முருகர் கோவில். இது
முருகர் கோயில்.